இன்றைய வேளாண் தொழில்நுட்பம் பகுதியில் செம்மறி ஆடு வளர்ப்பில் மேய்ச்சல் நிலத்தின் முக்கியத்துவம் குறித்து சேலம் மாவட்டம் பொட்டனேரி மேச்சேரி ஆடு ஆராய்ச்சி நிலையின் உதவி பேராசிரியர் டாக்டர் V. சங்கர் அவர்கள் தரும் தகவல்கள்.
பொதுவாக தமிழகத்தில் மேய்ச்சல் நிலமானது வருட வருடம் பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் நிலமானது குறைந்து கொண்டே வருகிறது. நாம் இன்டென்சிவ் ஃபார்மிங் என்கிற தீவிர முறைக்கு நாம் கால்நடை வளர்ப்பில் அதிகம் ஈடுபாடு கொண்டு அவ்வாறே வளர்த்து கொண்டு வருகிறோம். இன்டென்சிவ் ஃபார்மிங் தீவிர முறை வளர்ப்பதினால் கால்நடைகளுக்கு தேவையான போதுமான சத்துமிக உணவு கிடைப்பதில்லை. குறிப்பாக சொல்லப்போக வேண்டும் என்றால் ஒரே வகையான தீவனத்தை மட்டுமே நம் கால்நடைகளுக்கு உணவாக அளிக்கிறோம். இதனால் கால்நடைகளுக்கு தேவையான சமச்சீரான சத்து உணவு கிடைப்பதில்லை. இதனால் கால்நடைகளுக்கு நிறைய உடற்கூறல் ப்ராப்ளங்கள் அதிகம் ஏற்படுகின்றன. இதனை தீர்க்க வேண்டும் என்றால் நம்ம குறைந்த இடத்தில் மேய்ச்சல் புல்தரைகளை உருவாக்குவதினால் இந்த கால்நடைகளுக்கு தேவைக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கலாம். பொதுவாக மேய்ச்சல் தரை என்பது நம்ம கால்நடையை மேய்ச்சிட்டு வருவோம். அதுக்கப்புறம் அந்த புல்தரை எப்படி இருக்குன்னு நம்ம கண்டுக்க மாட்டோம். ஃபுல்லாகவே மேய்ச்சிட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா அந்த மேய்ச்சல் தரையே இல்லாமல் போயிடும். அவ்வாறாக இல்லாமல் கட்டுப்படுத்தப்பட்ட முறையில் மேய்ச்சல் தரைகளை உருவாக்கிவிட்டு நாம் அதை கால்நடைகளை மேய்ப்பதன் மூலம் மேய்ச்சல் தரையும் அதிக லாபத்தை நம்ம பெற முடியும். அதிக சத்துமிக்க புற்களையும் வளர்ப்பதன் மூலம் நம்ம அதிக லாபத்தை பெற முடியும். பொதுவாக மேய்ச்சல் தரையில் புல் வகை புற்களை சொல்லப்போனால் இரண்டு வகையான புற்களை நம்ம அதிகம் வளர்க்கலாம். ஒன்று புல் வகையை சேர்ந்த கொள்ளுக்கட்டை புல், இதில் புரதச்சத்து அதிகமாக காணப்படுகிறது மற்றும் கால்சியம் சத்து அதிகமாக காணப்படுகிறது. இரண்டாவது வகை பயிராக முயல் மசால் வகை பயிரை நம்ம மேய்ச்சல் தரைக்கு இப்போ அதிகம் பயன்படுத்தலாம். முயல் மசால் என்ற பயிர் வகைகளில் புரதச்சத்து மிகவும் அதிகமாக உள்ளது. இந்த இரண்டு பயிர்களையும் மேய்ச்சல் தரையில் நம்ம பயன்படுத்துவதன் மூலம் கலப்பு சத்துமிக்க உணவு சத்து கலப்பு சத்தினை அதிகமாக நம் கால்நடைக்கு அளிக்கலாம். இப்போ எவ்வாறு நம்ம மேய்ச்சல் தரையை உருவாக்க முடியும்? ஒரு மானாவாரி நிலங்களில் நம்ம மேய்ச்சல் தரையை நம்ம உருவாக்க முடியும். அல்லது நீர்ப்பாசனம் இருக்கிற இடத்துலையும் நம்ம மேய்ச்சல் தரையை உருவாக்கலாம். மானாவாரிகளில் நிலங்களில் மேய்ச்சல் தரை உருவாக்க மழைக்காலமே சிறந்தது. பொதுவாக தமிழங்களுக்கு 2 பருவ காலங்களில் நமக்கு மழைகள் அதிகம் கிடைக்கின்றன. ஒன்று தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை. பொதுவாக வடகிழக்கு பருவமழை காலங்களில் நாம் அதிகம் பயிரிட்டு மேய்ச்சல் தரையை உருவாக்கலாம். மேய்ச்சல் தரை உருவாக்க கொள்ளுக்கட்டை புல்லானது சுமார் 4 கிலோ அளவு விதை தேவைப்படுகிறது. 4 கிலோ அளவு விதை தேவைப்படுகிறது. கொள்ளுக்கட்டை விதையை வந்து நாம் பயிரிடுவதற்கு முன்பு விதை நேர்த்தி பண்ண வேண்டும். அதாவது கொழுக்கட்டை விதையை நாம் களை வாங்கி வந்து குறைந்தது 2 முதல் 3 மாதங்கள் விதை உருக்கத்தை தர வேண்டும். விதை உருக்கத்தை எவ்வாறு தரலாம் என்றால், ஒரு சாக்குப்பையில் விதையை வைத்து ஒரு இருட்டு அறையில் அந்த விதையை வைப்பது மூலம் விதை உருக்கத்தை நன்கு தந்து நன்கு முதிர்ச்சி அடைந்த விதைகளை நாம் பயிரிடுவதன் மூலம் அதிகமான பயிர்களை பெற முடியும். அவ்வாறாக விதைகள் கிடைக்கவில்லை என்றால், தரமான விதைகள் கிடைக்கவில்லை என்றால் நாம் விதை கருணைகளை பயன்படுத்தலாம். விதைக்கரணைகள் ஒரு ஏக்கர் பயிரிட வேண்டும் என்றால் 16,000 விதைக்கரணைகள் தேவைப்படுகிறது. விதைகளை காட்டிலும் விதை கருணையில் அதிக அளவு பயிர் நம்ம எளித முறையை பெறலாம். விதைகளில் பயிர்கள் முழு அளவு வருவதற்கு குறைந்தபட்சம் 2 முதல் 3 மாதங்கள் ஆகும். அதே விதை கருணையில் நம்ம பண்ணக்குள்ள அதை ஓரிரு மாதங்களிலே நம்ம வந்து பயிர்களை பெற முடியும். அடுத்ததாக முயல் மசால் என்ற வகையை நம்ம பயன்படுத்தலாம். முயல் மசால் விதையை 4 கிலோ, ஒரு ஏக்கருக்கு 4 கிலோ அளவு விதையை நம்ம பயன்படுத்தலாம். விதை பயிரிடுவதற்கு முன் நாம் இடத்தை தேர்ந்தெடுத்த பிறகு ஒன்று கொழுக்கட்டை புல் அல்லது முயல் மசால் ஏதோ ஒரு வகையை நம்ம வந்து பயிரிட்டால் நல்லது. அல்லது இரண்டையுமே கொஞ்சம் சும்மா இரண்டும் கலந்து ஒரு வயல்வெளியை இரண்டாக பிரித்து இரண்டு இடங்களிலுமே பயிரிடலாம். பயிரிட்டு ஒரு மழைக்காலங்களுக்கு முன்பு நம்ம நிலத்தை நன்கு பதப்படுத்தி வைத்துக்கொள்ள வேண்டும். ஓரிரு முறை ஓட்டிவிட்டு மழைக்காலங்கள் வரும்பொழுது நம் பயிரிட பண்ண வேண்டும். பயிரிட்டு ஒரு குறைந்தது 50 to 60 நாட்களில், முதலில் 10 to 20 நாட்களில் களைகள் வர ஆரம்பிக்கும். களைகள் இல்லாதவாறு நாம் களைகளை நீக்கிவிட வேண்டும். ஓரிரு முறை நம் களைகளை நீக்கினால் 6 மாதங்களுக்கு பிறகு நமக்கு கொழுக்கட்டை புல் அல்லது முயல் மசால் அறுவடைக்கு தயாராகிவிடும். மேய்ச்சல் தரையை காலம் முழுவதும் பயன்படுத்த வேண்டுமெனில் முதல் அறுவடையில் நம்ம அறுவடை பண்ணாமல் விதைகளை மேய்ச்சல் தரையில் கொட்டவிட வேண்டும். அவ்வாறு கொட்டவிடுவதன் மூலம் வருட வருடம் வரக்கூடிய மழைகளில் அந்த மேய்ச்சல் புல்லானது, கொழுக்கட்டை புல் முயல் மசாலானது நன்கு வளர்ந்து விடும். அதனால் நம்மளுக்கு மேய்ச்சல் தரையை அழிவிலிருந்து காப்பாற்ற முடியும். நாம் கால்நடை பண்ணை ஆரம்பிக்கும் போது மேய்ச்சல் தரையை உருவாக்க வேண்டும் எனில் குறைந்தது 6 மாதங்களுக்கு முன்பே நாம் மேய்ச்சல் தரையை உருவாக்க வேண்டும். 6 மாதங்கள் கழித்து தான் நாம் கால்நடைகளை பண்ணை ஆரம்பிக்க வேண்டும். கால்நடைகளை வாங்கி மேய்ச்சல் தரையில் மேய்க்க வேண்டும். மேய்ச்சல் தரையில் அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது மர வகைகள். மர வகைகளை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா புரதச்சத்து அதிகமாகவும் கால்சியம் சத்து அதிகமாகவும் இருக்கும். மற்ற தாது உப்புக்கள் அனைத்துமே அதிகமாக காணப்படும் மர வகைகள். பொதுவாக மேய்ச்சல் தரைக்கு சுபாபுல் நன்கு வளரக்கூடிய பயிர். வெள்ளாடு வளர்க்க வேண்டுமெனில் நம் கொடுக்காப்புளியை பயன்படுத்தலாம், வாகை மரங்களை பயன்படுத்தலாம், கிளைரிசீடியா பயன்படுத்தலாம். இவ்வாறாக சிறு வகை பயிர் மரங்களை நாம் பயன்படுத்தலாம். இந்த மரப்பயிர்களை பயன்படுத்தும் பொழுது ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் நாம் கட் பண்ண வேண்டும். 5 அடி அல்லது ஒரு 8 அடி உயரத்திற்கு மேல் நாம் மரங்களை வளர விடக்கூடாது. குறிப்பாக மரங்களை 10 அடி இடைவெளியில் மரங்களை நடவு செய்ய வேண்டும். மரங்களை நடவு செய்யும் பொழுது மரமானது புல்லானது மரத்தை காட்டிலும் வேகமாக வளரக்கூடியது. எனவே புல்களை மரம் வைக்கும் இடங்களில் புல்களை சிறிது எடுத்துவிட்டு நாம் வந்து மரத்தை நட வேண்டும். இல்லையெனில் இந்த புற்களானது மரத்தை மூடிவிட்டு மரங்கள் வளர விடாமல் தடுத்துவிடும். எனவே மரங்கள் வைக்கக்கூடிய இடத்தில் நாம் புற்களை ஒரு அடிக்கு நாம் வந்து அற்புறப்படுத்திவிட்டு மரங்களை வைக்க வேண்டும். இவ்வாறு வைத்த மரங்களை குறைந்தது 6 மாதம் அல்லது 7 மாதங்கள் வரை நம்ம பயிர் கட் பண்ண கால்நடைகளுக்கு தீவனமாக பயன்படுத்தவே கூடாது. 6 to 7 மாதங்கள் கழித்து முதலில் சிறு பகுதிகளுக்கு மட்டுமே வந்து கால்நடைகள் தீவனமாக படுத்த வேண்டும். மரங்களை அறுவடை செய்யும் பொழுது 3ல் 1 பங்கு மர இலைகளை மட்டுமே கால்நடைகளுக்கு அறுவடை செய்ய வேண்டும். இவ்வாறு செய்யாமலில் முழுவதுமாக நம்ம அறுவடை பண்ணிட்டோம் அப்படின்னா மரங்கள் வந்து உயிரிழக்க நேரிட வாய்ப்புகள் அதிகம். எனவே 3ல் 1 பங்கு மட்டும் மர இலைகளை நாம் அறுவடை செய்ய வேண்டும். இவ்வாறாக புல் தழை பயிர் வகைகள் மர வகைகள் மூன்றும் நம் கால்நடைகளுக்கு ஆடுகளுக்கு கொடுக்கும் பொழுது ஒரு சமச்சீரான உணவு ஆடுகளுக்கு கிடைக்கிறது. நாம் தீவிர முறையில் வளர்த்தினால் கூட மேய்ச்சல் தரையில் சுமார் 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் மேய்க்கும் போது நமக்கு தீவிர முறையில் கொடுக்கக்கூடிய பயிரின் அளவு, அடர் தீவனத்தின் அளவு முழுவதுமாக குறைக்கப்படவில்லை என்னாலும் ஒரு 20 முதல் 30% வரை கொடுக்கக்கூடிய அடர் தீவன அளவும் புற்களின் அளவு குறைகிறது. இதனால் நமக்கு அந்த தீவனத்திற்காக செலவு செய்யக்கூடிய அளவுகள் பணமும் வந்து நமக்கு மிச்சமாகிறது. மேய்ச்சல் தரையில் ஆடுகளை, மாடுகளை, கால்நடைகளை மேய்க்கும் பொழுது சிறிய கால்நடைகளை மேய்க்க வேண்டும். முதலில் வெள்ளாடுகளை மேய்க்க வேண்டும். அதற்கு பிறகு கால்நடை பெரிய மாடுகளை மேய்க்க வேண்டும். மேய்க்கும் பொழுது ஒரே இடத்தில் வந்து நம்ம தொடர்ந்து வந்து கால்நடைகளை மேய்க்கக்கூடாது. ஒரு நாள் ஒரு இடத்தில் நம்ம மேய்க்கிறோம் அப்படி என்றால் ஒரு நாள் அல்லது 2 நாள் மேய்க்கலாம். மூன்றாவது நாள் அந்த இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு கால்நடைகளை மாற்ற வேண்டும். அவ்வாறாக செய்யும் போது நமக்கு ஓவர் கிரேசிங் என்று சொல்லக்கூடிய புற்களை முழுவதுமாக கால்நடைகள் சாப்பிட விடாமல் நம்ம தவிர்க்க முடியும்.
பிறகு ஒரு குறைந்தது ஒரு 45 நாட்கள் அந்த இடத்திற்கு நாம் கேப் விட்டுட்டு திரும்ப 45 நாட்கள் கழித்து போகும் பொழுது மீண்டும் அந்த மேய்ச்சல் தரையில் புற்கள் வளர்ந்திருக்கும். அந்த புற்களை என்னென்ன கால்நடைகளுக்கு கொடுக்கலாம். தொடர்ந்து நம்ம ஒரே ஒரு கன்டினியூஸாக ஒரே வாரம் அங்கே நம்ம மேய்ச்சிட்டு இருக்கும்போது அந்த மேய்ச்சல் தரை முற்றிலுமாக அழிந்து விடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இப்போது நம்ம பார்க்குற மேய்ச்சல் தரை இது மேச்சேரி ஆடு ஆராய்ச்சி நிலைய பண்ணையத்தில் உள்ள மேய்ச்சல் தரை. இது கடந்த 2005-06ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட மேய்ச்சல் தரை. இது கொழுக்கட்டை புல் வகை வந்து கொழுக்கட்டை புல் வகையை சேர்ந்தது. மர வகைகள் அதிகம் சுபா புல் வகையை சேர்ந்தது. இந்த வகை மேய்ச்சல் நிலங்கள் மழை இல்லா காலங்களில் வறண்டு காணப்படும். புற்களை முழுவதும் நம்ம எடுத்து விட்டாலும் மழை இல்லா காலங்களில் முற்றிலும் வறண்டு காணப்படும். மழை பெய்யக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு இரு மழைகளிலே முழுவதுமாக பச்சை வந்துவிடும். முழுவதுமாக வளர்ந்து நம்ம மேய்ச்சல் ஆடுகளை மேய்க்க முடியும், மாடுகளையும் மேய்க்கலாம். இந்த மேய்ச்சல் தரையில் இவ்வகையாக நம்ம மானாவாரி நிலங்களில் பண்ணும்போது மழை காலங்களில் ஒரு இரு மழைகளுக்கு நம்ம அறுவடை செய்து இதை சேமித்து வைக்கும் போது தீவிர முறையில் கால்நடைகளுக்கு உணவாகவும் அளிக்கலாம். ஒரு இரு முறை கால்நடைகளை அப்படியே விட்டு மேய்ப்பதன் மூலம் உரிய சத்துக்களை பெறலாம். நம்ம பார்க்க போகிறது வந்து இது கண்ட்ரோல் கேசிங்னு சொல்கிறது. இப்போ ஆட்கள் பற்றாக்குறையினால் நமக்கு ஆட்கள் அதிகமாக கிடைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இதில் நம்ம ஃபென்சிங் மாதிரி விட்டுட்டு அதிலே நம்ம வந்து ஆடுகளை குட்டிகளை வந்து மேய்ப்பது மூலம் அது ஒரு மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் மேய்க்கும் போது அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக பெறுகின்றன. கடந்த ஆண்டு எங்கள் பண்ணையில் நடந்த ஒரு ஆராய்ச்சியில் பொதுவாக பெட்டை குட்டிகள் தீவன முறையில் வரைக்கும் போது 16 to 17 kilo வரை வந்து வெயிட் வரும். 6 மாதங்களில் 16 to 17 kilo வரை வெயிட் வரும். இந்த மேய்ச்சல் தரையை இந்த ஆண்டு நாங்கள் 2 மணி நேரம் வந்து மேய்ச்சோம். அவ்வாறு மேய்க்கும்போது ஒரு 2 கிலோ அதிகமாகி 18 கிலோ வரை ஆவரேஜாக 18 கிலோ வரை இந்த பெட்டையாடுகளின் வெயிட் அதிகமானது. அதனால் இந்த மேய்ச்சல் தரையை நாம் உருவாக்குவதின் மூலம் நம்ம தீவன செலவை குறைப்பது மட்டும் இல்லாமல் நல்ல தரம் மிகுந்த தீவனங்களை கொடுக்கலாம்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் வி. சங்கர் அவர்களை 09585689018 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.